அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் தராசு என்ற குடும்ப சிறுகதையை பற்றி பார்க்க போகிறோம். கைத்தறி லுங்கியை செம்ம நிறத்து பேண்டால் அகற்றிவிட்டு பாடாவதி பனியனை வெளுத்து போன வெள்ளை சட்டையால் மறைத்து கொண்டு ஒப்புக்கு தலையை வாரியபடியே கண்ணாடியை வேண்டா வெறுப்பாய் பார்த்த விஸ்வநாதனை செந்தாமரையும் அவனை மாதிரியே பார்த்தாள். ஸ்டவ்வில் பூனை குத்து காலிட்டு உட்கார்ந்திருப்பதை சொல்லத்தான் போனாள். ஆனால் அதற்குள் வீட்டிற்கு வெளியே நடு ரோட்டில் டெப்டி டைரக்டரின் கார் கரடு முரடாய் சத்தம் போட்டபடி நின்றது. காருக்கு குறைச்சல் இல்லை, வழக்கமாய் வருவதுதான். ஆனால் அன்று ஏனோ காரின் குரல் படபடத்தது. டிரைவர் ஹாரடை வயலின் வாசிப்பது போல் உசுப்பினார். விஸ்வநாதனிடம் சொல்ல போனதை மறந்து செந்தாமரை அவன் கையில் காகித பர்சலை திணித்தாள். அவள் புடவை மாதிரியே கசங்கிய அந்த பொட்டலத்தை தூக்குப்பையில் போட்டபடி விஸ்வநாதன் காருக்கு அருகே போய் சல்யூட் மாதிரி வலது கையை வளைத்தான். உள்ளே இருந்த வயிறு பெருத்த டெப்டி டைரக்டர் கார் கதவை தள்ளிவிட அவன் உள்ளே போனான். செந்தாமரை தத்தளித்தாள். எப்படியாவது சொல்லியாக வேண்டும். அவள் முகபாவனையை விஸ்வநாதன் பார்க்கவில்லை. டெப்டி டைரக்டர் பார்த்துவிட்டார். என்னம்மா விஷயம், வெளியில் போறியா? ஆமாங்க சார், கடைக்கு போகணும், கெஸ்ட்டு வராங்க. வா, காரில் ஏறிக்கம்மா. இல்லை வேண்டாம் சார். தானா போரில் காரில் நீயும் வர்றதில்ல தப்பு இல்லை, நீ என் மக மாதிரி, வாம்மா. அவர்களின் உரையாடலுக்கும் தனக்கும் சம்பந்தமில்லை என்பது மாதிரி விஸ்வநாதன் காருக்குள் இருந்த ஒரு கோப்பை எடுத்து புரட்டினான். செந்தாமரை அந்த அதிகாரியை அதிகமாக காக்க வைக்கக்கூடாது என்று கதவை வேகமாக இழுத்து மூட போன போது மீண்டும் வீட்டு கணக்கு நினைவுக்கு வந்தது. காருக்குள் அவரிடம் பேச முடியாது. இப்போ எப்படி? சட்டென்று ஒரு எண்ணம். ஏங்க, கதவை பூட்ட முடியல, கொஞ்சம் வாரீங்களா? எழுந்து வந்த விஸ்வநாதன் கதவை பூட்டபடியே கேட்டான். கதவு ஈஸியாக தானே பூட்டுது? உங்களுக்கு எல்லாமே ஈஸி தான், இதனால தான் எனக்கு எல்லாம் கஷ்டமாகுது என்றாள் அவள். என்ன பூடகமாக பேசுகிற, என்ன விஷயம் என்றான் விஸ்வநாதன். மத்தியானம் உங்கள் அண்ணாவும் அண்ணியும் குழந்தை குட்டிகளோட வீட்டுக்கு வரப்போகிறா தெரியுமா? அவங்களுக்கு ஆக்கி போட அரிசி இல்லைன்னு தெரியுமா என்றாள் அவள். கோபமாக சொன்னவளை பார்த்து விஸ்வநாதன் சிரித்தான். அந்த சிரிப்பு அவளையும் தொற்றியது. விஸ்வநாதன் பிசிறில்லாமலே பதிலளித்தான். சாரி மேடம், வழக்கமாக தினமும் நீ தர ரெண்டு ரூபாயை கூட நான் கேட்காதிலிருந்து உன்னோட பட்ஜெட் நிலைமையை நான் எப்படி புரிஞ்சிட்ருக்கேன்னு உனக்கே தெரியும். நாளைக்கு தான் சம்பளம் என்றான் விஸ்வநாதன். விருந்தாளிகள் இன்னைக்கே வராங்களே என்றாள். எப்படியாவது சமாளிம்மா.
செந்தாமரை ஏதோ கோபமாக சொல்லப்போனாள். அப்போது காருக்குள் அடைபட்டு கிடந்த டெப்டி டைரக்டர் வெளியே வந்து நின்று நேரமாவதை சொல்லாமல் சொல்வது போல் கை கடிகாரத்தை பார்த்தார். இங்கீதம் தெரிந்த செந்தாமரை அது தெரியாத விஸ்வநாதனை விழாவில் இடித்தபடியே காருக்குள் கூட்டி போனாள். அந்த கடை முன்னால் பிரேக் போட்டு அந்த பகட்டு கார் நின்றது. காரிலிருந்து இறங்கிய செந்தாமரையை அந்த கடையை மொய்த்த பெண்கள் வியந்து பார்த்தார்கள். இவ்வளவு பெரிய காரில் வந்தாலும் எவ்வளவு அடக்கத்தோடு இருக்கிறாள். பெண்கள் இரண்டாக பிரிந்து செந்தாமரைக்கு வழி போட்டு கொடுத்தார்கள். ஆனால் கடைக்காரர் அசுகாய சூரர். மஞ்சள் மசாலா மளிகை கடைக்கு முன்னாலேயே ஒரு மேஜை மேல் வியாபித்த பிளாஸ்டிக் விரிப்பு மேல் விதவிதமாக காய்கறிகளை அடுக்கி வைத்திருந்தார். ஒரு பக்கம் ஐஸ்மோர், இன்னொரு பக்கம் மூன்று அரிசி மூட்டைகள். கோணி வாயில் வெள்ளை பற்களை காட்டி சிரித்தது. செந்தாமரை கடனுக்கு பீடிகையாய், என்ன அண்ணாச்சி, ஊரில் மழை பெய்யுதாமா, எப்போ போறீங்க என்று கேட்கலாமா நினைத்தாள். சீச்சி, இந்த பசப்பு வார்த்தையை பேசுகிறவாய் பட்டினி கிடக்கலாம். அது சரி, நான் பட்டினி கிடக்கலாம், விருந்தாளிகளையுமா என்று எண்ணினாள் அவள். சகலகலா மண்டி வியாபாரியான கடைக்காரர் செந்தாமரையை கவிழ்கண் போட்டு பார்த்தார். அவளை பார்த்த கண்ணோடு அங்குள்ள அத்தனை பெண்களையும் பார்த்தார். இச்சையாக அல்ல, எது எது கடன் பாக்கி என்ற ஆய்வோடு. செந்தாமரை உதட்டை கடிப்பதிலிருந்தும் கால் பெருவிரலால் தரையில் கோடு போடுவதிலிருந்தும் அவர் புரிந்து கொண்டார். கடைக்காரர் ஒரு பாட்டி மீது பாய்ந்தார். என்ன ஆயானி, ஓசுருன்னு சொல்லிட்டு அவ்வளோ கருவேப்பிலையும் எடுத்தா எப்படி? மாட்டுக்கு தீவனமாக போட போகிற? ஏ செங்கனி, உங்கள் வீட்டுக்காரம்மா எப்போதான் அந்த பாக்கியை தரப்போகிறாங்களாம் என்றார். வந்து சாயங்காலம் தருவாங்களாம் என்றான். நீயும் சாயங்காலமாகவே வா. போன மாசத்து பேரோட கணக்கு தீக்கிற முன்னால் ஒரு அரிசி கூட போட மாட்டேன். கணக்கு முந்நூறு ரூபாய் தாண்டுற எந்த அம்மாவுக்கும் அதுக்கு மேலே கடன் கிடையாது. கடையை சுற்றி நின்ற அத்தனை பெண்களும் தத்தம் கரங்களில் கைக்கு அடக்கமாக நோட்டு புத்தகங்களை பயபக்தியோடு பிரித்து பார்த்தார்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளிலும் அவர்கள் வாங்கிய பொருள்களும் அவற்றிற்கு விலையும் எழுதப்பட்டு கடைக்காரரால் கையெழுத்திடப்பட்டிருந்தன. கடைக்காரர் கொடுத்திருக்கும் ஒரு விதமான பாஸ் புத்தகங்கள். முன்னூறு ரூபாய்க்கு மேல் போன பெண்கள் முகம் சுழித்தும் அதற்கு உள்ளேயே இருந்த பெண்கள் முந்தைய பெண்களின் முகக்கலவரத்தை ரசித்தபடியும் நின்றபோது ஒரு மாமி வந்தாள். என்ன கடைக்காரரே, சௌக்கியமா?
உங்கள் கடன் பாக்கி நானூறு ரூபாய் நிற்கிறப்ப நான் எப்படி சௌக்கியமாக இருக்க முடியுமா? நான் ஏதோ தமாஸ் பேசுகிற மாதிரி சிரிச்சு மழுப்பாதீங்கம்மா. ஸ்கூட்டரில் போக தெரியுது, சினிமாவுக்கு போக முடியுது, ருசி பசியாக சாப்பிட தெரியுது, கடை பாக்கியை மட்டும் தர தெரியலையே என்றார் கடைக்காரர். ஏன் இப்படி தெரியாத மாதிரி பேசுகிறீங்க? உங்கள் காசை காக்கா காலில் கட்டி அனுப்புவேனாக்கும் என்றாள். அதை செய்யுங்க முதல்ல. வியாபாரத்தில் தெரிஞ்சவங்கன்னு யாரையும் பார்க்கக்கூடாதும்மா. அப்படி பார்த்தா நான் தான் தெரியாமல் போயிடுவேன். அதோ அந்த அம்மா கூட உங்களை விட எனக்கு அதிகமாக தெரிஞ்சவங்க தான். எங்கள் ஊர் பக்கம் வேற. அவங்க கேட்டால் கடன் கொடுக்க போகிறதில்ல. உங்களுக்கும் அவங்களுக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நான் அவ்வளோ தூரம் நொடிச்சிட்டேன்னு அர்த்தம். ஏ மூதேவி, தக்காளியை ஏன் அப்படி பிசிக்கிற? உடஞ்சிட்டா அவங்க அப்பா நான் காசு தருவான்? செந்தாமரையம்மா, உங்களுக்கு எந்த காய் எத்தனை கிலோ வேணுமா? சில்லறையாக கொடுங்க. ஐம்பது ரூபாய் கொடுத்து சில்லறை கேட்டு அவஸ்தைப்படுத்தாதீங்க என்றார் கடைக்காரர். பாம்பு போல் நெளிந்த புடலங்காய்களையும் பல்விதைகளை காட்டிய தார்பூசணியையும் சுண்டலி போல் தோன்றிய சேப்பன் கிழங்குகளையும் தன் முகம் போல் காட்டிய உருளைக்கிழங்குகளையும் தொலைநோக்காய் பார்த்த செந்தாமரை கடைக்காரரை பார்த்துவிட்டு ஏதோ ஒரு வைராகியத்தோடு நடக்கப் போனாள். கடைக்காரர் அவளை சாய்ந்து பார்த்தபோது, அரிசி வாங்குறதுக்கு தூக்குப்பை எடுத்துட்டு வரேன் என்று சொன்னபடி நடந்தாள். செந்தாமரை வீட்டுக்கு போய்தான் என்ன ஆகிறது என்பது போல் மெல்ல நடந்தாள். பிறகு இவரோட பவிசு விருகம்பாக்கம் அண்ணனுக்கும் தெரியட்டும் என்று அதை தெரியப்படுத்த போகிறவள் போல் வேகமாக நடந்தாள். ஊரில் அம்மா கழுதை வயசுக்கு வந்த பிறகும் தனக்கு ஊட்டிவிட்டது மனதிலே நினைவுகளாய், வாயிலே பெருமூச்சாய், கண்ணிலே நீராய் வந்தன. பழைய இனியவை புதிய கசப்போடு வந்தன. ஒன்றரை வருடத்திற்கு முன்புதான் அப்பாதி வில்லாதி வில்லனாக ஆகாமல் போன இந்த விஸ்வநாதனிடம் அவளை தள்ளினார். மூன்று பெண் மக்களை வியாபாரிகளுக்கு கொடுத்த தந்தை ஒரு சேஞ்சுக்காக இவளை பட்டதாரியும் அரசாங்க ஆசாமியுமான இந்த விஸ்வநாதனிடம் ஒப்படைத்தார். பிளஸ் டூ செந்தாமரை கூட தனது அக்காக்களுக்காக அனுதாபமும் தனக்காக பெருமிதமும் கொண்டாள். அப்புறம்தான் தெரிந்தது, அப்பா சேஞ்சுக்காக பிடித்த மாப்பிள்ளை மாத கடைசியில் சேஞ்சே இல்லாதவர் என்று. வியாபாரி மச்சான்களின் ஒரு நாள் சம்பாதனை இவரின் ஒரு மாத சம்பளம். செந்தாமரை வீட்டுக்கதவை திறந்து அதை காலாலேயே உதைத்தாள். ஒரு முக்காலில் இருந்த டெலிஃபோனை தூக்கி எறிய போனார். நீங்கள் கெட்ட கேடுக்கு உங்களுக்கு டெலிஃபோன் ஒரு கேடா என்று அவனிடமே கேட்பதற்காக டயலை சுற்றினாள். ஹலோ, ஆஃபீஸ் சூப்பரிண்டென்ட் மிஸ்டர் விஸ்வநாதனோட பேசணும்.
அவர் வேற டெலிஃபோனில் பேசிகிட்ருக்காரு, லைன்லே இருங்க என்றாள் ஒரு பெண். செந்தாமரை டெலிஃபோன் குமிழியை காதில் பட்டு பற்றென்று அடித்து கோபத்தை கொட்டிய போது விஸ்வநாதன் குரல் தெளிவாக கேட்டது. ராமச்சந்திரனோட ஆறு லட்சம் ரூபா கொட்டேஷன் லோவஸ்ட்டு தான். ஆனாலும் கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லையே. போன ஃபைனான்சியல் வருஷத்துலேயும் இதே மாதிரி லோவஸ்ட்டாக ரேட்டு செய்து அப்புறம் பாதி பீரியடில் விலைவாசி கூடிச்சிங்கிற சாக்கில் அதிகமாக மூணு லட்சம் கேட்ட கம்பெனி. அது தேவையில்ல. கோபி கம்பெனி ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்டாலும் குவாலிட்டி கம்பெனி, சொன்ன சொல்லல நிற்கிற நிறுவனம். முப்பதாயிரம் அதிகமாக இருக்கட்டுமே, ஆஃப்டரால் முப்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் சரி கட்டலாம் என்றான் விஸ்வநாதன். செந்தாமரை மனம் குமுறியது. அவன் பேசுவது அவள் காதுக்கு நன்றாகவே கேட்டது. இவளும் தனக்குள் பேசிக்கொண்டாள். ஆஃப்டரால் ரெண்டு கிலோ அரிசி வாங்க வக்கில்லை, ஒரு வாழைக்காய் கூட வாங்கிறதுக்கு துப்பில்லை. ஆஃப்டரால் முப்பது ரூபாய்னு பேசுகிறத பாரு. வீட்டு பட்ஜெட்டை சரி கட்டாத மனிதருக்கு கவர்மெண்ட் பட்ஜெட்டு எப்படி வரும்? இதனால தான் நாடு உருப்படலை. விஸ்வநாதன் குரல் அழுத்தமானது. அவள் தன்னிடம்தான் பேசுகிறாரோ என்பது போல் செந்தாமரை உற்று கேட்டாள். அவன் இன்னும் அதே ஃபோனை தான் கட்டி எழுதான். I am sorry sir, நான் பழைக்க தெரியாதவனாவே இருந்துட்டு போகிறேன் சார். அடுத்தவர் காசு எனக்கு தேவையில்லை. என் ஒய்ஃபு நச்சரிப்பு இல்லை சார். என்னோட நேர்மையை தன்னோட தாலி பாக்கியமாக நினைக்கிறவ. யாரோட பட்டு சேலைக்கும் பகட்டுக்காருக்கும் பணம் கேட்டு தாலியை கழட்டி எறிகிறவ இல்லை சார். I am sorry. உங்கள் வீட்டு இன்சிடெண்ட்டை சொல்லலை சார். குடும்பத்தையும் கவனிக்கணும்னு நீங்கள் சொன்னதுனால இப்படி சொன்னேன். படபடத்து பேசிய விஸ்வநாதன் எதிர்முனை பதிலை எதிர்பார்த்த போது அதே முனையில் டக்கென்று ஒரு சப்தம். அடடே, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஃபோனை டப்புன்னு வச்சுட்டாரே. இந்த லைனில் யார் யார் இருக்கிறது? Hello, sorry for keep you waiting. யார் பேசுறது என்றான் விஸ்வநாதன். செந்தாமரையால் பேச முடியவில்லை. ஏதோ ஒன்று உள் சென்று அவளை உறுதிப்படுத்துவது போல் இருந்தது. அத்தனை கோபதாபங்களும் ஆக்கப்பூர்வமாய் நேர்மை வேள்விக்கு எருக்குகளாயின. விஸ்வநாதனின் உதவியாளரிடம் பேசுவது போல் கேட்டது. என்னப்பா இது ராங் நம்பரா? செந்தாமரை உறக்கவும் உற்சாகமாகவும் கூவினால், ரைட் நம்பர், ரைட் லேடி. என்னங்க உங்களைத்தான். இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. அடுத்து வரும் பதிவில் மற்றும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.